بسم الله الرحمن الرحيم. عن أبي بردة عن أبي موسى رضي الله تعالى قال بلغنا مخرج رسول الله صلى الله عليه وسلم ونحن باليمن فخرجنا مهاجرين إليه أنا وأخوان لي، أنا أصغرهما، أحدهما أبو بردة والآخر أبو لؤلؤ، إما قال بضع وإما قال 53 أو 52 رجلا من قومي. الحديث. அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மகன் அபூ புர்தா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் யமன் தேசத்திலிருந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நாம் இணைந்து கொள்வோம் என்று ஹிஜ்ரத் செய்து மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருந்தோம். அதிலே மொத்தமாக 53 அல்லது 52 ஆண்கள் அதிலே இருந்தனர் என்ற செய்தியை முஸ்லீம்ல 4915வது செய்தியாக பதிவு செய்யப்படுகின்றது. இது ஒரு நீண்ட ஒரு செய்தி. இது சுருக்கம் என்னவென்றால், இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுது பல்வேறு துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால் சத்திய சஹாபாக்கள் பல துன்பங்களை அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருந்தது. அந்த காலகட்டத்தில் முதலாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஒரு தலைமையில் அவரை சார்ந்தவர்கள் ஒரு 16 சஹாபாக்கள், சரி நாம் மக்காவில் இருக்க வேண்டாம், அபிசீனியாவை நோக்கி நாம் செல்வோம். ஏனென்றால் அபிசீனியா அந்த பகுதியை ஆளக்கூடிய ஒரு கிறிஸ்தவ மன்னர் மத சுதந்திரம் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதான் மிக முக்கியம். எனவே அந்த பகுதிக்கு நாம் சென்றால் நாம் நம்முடைய மதத்தின் அடிப்படையிலே நம்முடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் அவரை சார்ந்த ஒரு 16 சஹாபாக்கள் இவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். இதுதான் முதல் முதல் இஸ்லாத்தில் நடந்த முதல் ஹிஜ்ரத். அதற்கடுத்து அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே சில செய்திகள் வருகின்றது. மக்காவிலே ஓரளவுக்கு சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள், ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் எல்லாம் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். வந்ததற்கு முன்பு ஓரளவுக்கு அவருடைய அந்த குறைஷிகளுடைய ஆட்டம் கொஞ்சம் குறைய ஆரம்பித்தது. அபூ ஜஹல் கொஞ்சம் பயந்து கொண்டே இருந்தார். இப்ப இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே அந்த அபிசீனியாவுக்கு சென்றவர்கள் என்ன செய்கின்றார்கள், திரும்பி வந்து விடுகின்றார்கள். அபிசீனியா என்று நாம் சாதாரணமாக சொல்லிவிடுகின்றோம். அபிசீனியாவுக்கும் மக்காவுக்கும் மத்தியிலே கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் கடல் மார்க்கமாக செல்லும், தரை மார்க்கமாகவும் செல்லலாம். ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கின்ற இன்றைக்கு நாம் யத்யோபியா என்று சொல்கின்றோமே, சூடானி, சோமாலி, அது போன்ற யத்யோபியா, அந்த யத்யோபியா நகரத்தை சார்ந்ததுதான் இந்த நஜாஷி என்ற பகுதி. அன்றைக்கு அந்த பேர் இருந்தது. அது கிறிஸ்தவர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். இப்ப இவ்வளவு தொலைதூரத்திற்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்த முதல் கூட்டம் ஓரளவுக்கு சமாதானம் ஆகி அடைந்து விட்டது என்ற செய்தியை கேள்விப்பட்டு வருகின்றார்கள். ஆனால் வந்ததற்கு பின்பு மீண்டும் அவருடைய கொடுமை ஆரம்பமாகிவிட்டது. அவருடைய துயரங்கள் அதிகமாக ஆனதற்கு பின்பு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கின்றார்கள்? ஜஅஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அதாவது அலி அல்லாஹ்வுடைய சகோதரர், மூத்த சகோதரர், அபூ தாலிபுடைய மகன். அவர் ஜாஃபர் அவருடைய தலைமையிலே, அவர் ரொம்ப இளமையாக உள்ளவர், திருமணம் முடித்து விட்டார். அவருடைய தலைமையில் ஒரு 49 பேர்கள் ஆண்களும் பெண்களுமாக ஹிஜ்ரத் செய்து அதே அபிசீனியாவுக்கு வருகின்றார்கள். அங்கே வந்ததற்கு பின்பு அதற்கடுத்து சில வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்றது. அவரை நாம் திருப்பி என்ன செய்யணும், மக்காவுக்கு அழைத்து வர வேண்டும் என்று மக்காவில் இருக்கிறவர்கள் எல்லாம் திட்டமிட்டு நாம் எப்படியாவது அபிசீனியாவுக்கு சென்றிருக்க இவர்களை நாம் என்ன செய்யணும், அழைச்சிட்டு வந்தார்கள். போறாங்க. அதுல அம்ர் இப்னு ஆஸ் அவர்களுடைய தலைமையில் தான் செல்றாங்க. அப்ப அவரு மிக இளமையாக இருக்கின்றார். அம்ர் இப்னு ஆஸ் ஒரு 35 வயது இளைஞர், வீரமிக்கவர், எல்லோருக்கும் தெரிந்தவர், ஒரு பெரிய சஹாபி பிற்காலத்தில். அந்த அம்ர் இப்னு ஆசுடைய தலைமையில் தான் செல்கின்றார்கள். சென்று நஜாஷுடைய மன்னரிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். நடத்தி எல்லாம் முடிந்ததற்கு பின்பு அதற்கடுத்த அங்கே தங்கியிருந்த அவர்களை அழைத்து கேட்கின்றார்கள், என்ன நீங்கள் எல்லாம் அவருடைய அடிமைகளாக அவர்களிடமிருந்து நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? அவங்க அந்த பகுதியில் இந்த அடிமை நீங்க ஓடியாந்து விட்டீங்க. ஒரு அன்றைக்கு இருந்த சூழ்நிலை எஜமானுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற அடிமைகள் தான் அன்றைக்குள்ள எழுதப்படாத ஒரு சட்டம். அப்ப நீங்க அடிமைகளாக இருக்கவங்க நீங்க எப்படி இங்க வரலாம் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் மிக தெளிவாக பேசக்கூடியவர்கள். அவர்கள் தான் எடுத்து சொன்னார்கள், நஜாஷி மன்னர் அவர்களே, நாங்கள் வந்து அடிமைகள் அல்ல, எல்லாம் எங்க உறவுக்காரர்கள் தான், எங்க பூராமே எங்க சொந்தக்காரர்கள், எங்களுடைய அண்ணன் தம்பி மச்சான் மாமாமார்கள் எல்லாம் பங்காளிகள் தான் நாங்கள். அதை நீங்களே கேட்டு பாருங்க, அவங்களுக்கு தெரியும். அதற்கடுத்து ஆமா, பிறகு ஏன் அங்கிருந்து வந்து விட்டீர்கள் என்று கேட்கும்போது தான் அந்த விவரங்களை எல்லாம் சொல்லுகின்றார்கள். முகமது என்பவர் வந்தார், அவர் வந்து இறை தூதர் என்று தன்னை சொல்லிக் கொண்டார். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் எங்களுக்கு மிக தெளிவாக தெரிந்தது, இது சத்தியமான ஒரு மார்க்கம், எனவே இவரை நாம் பின்பற்ற வேண்டும். அவர் சொன்ன மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், உங்களுடைய முன்னோர்கள் எதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார்களோ, உற்றுக்கு மாக்கார ஆபாவுக்கு, உங்களுடைய முன்னோர்கள் சொன்னதையெல்லாம் விட்டு விடுங்கள், விட்டுவிட்டு அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குங்கள். அதற்கடுத்து உறவுக்குள் நீங்கள் நேசமாக நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் பகைமையிலே மிகவும் பிரபலியமானவர்கள். 40 ஆண்டானாலும் என்ன செய்வார்கள், பழி தீர்க்காமல் இருக்க மாட்டார்கள். அந்த காலகட்டத்தில் தான் அவர்கள் சொன்னார்கள், உறவுக்கு மத்தியில் நீங்கள் உறவை பேணிக் கொள்ளுங்கள், பழிவாங்கும் எண்ணத்தை விட்டு விடுங்கள், அதே போன்று ஏழை எளியவர்கள் அனாதைகள் நீங்கள் ஆதரியுங்கள் என்ற இந்த செய்தி தான் எங்களுக்கு முதலில் அவர் சொன்னார். அது எங்களுக்கு மிக பிடித்ததாக இருந்தது என்று சொன்னதற்கு பின்பு அந்த அம்ர் இப்னு ஆஸ், ஆஹா இது சரியாகாது என்று, நஜ்ஜாஷ் மன்னர் அவர்களே, நீங்கள் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள், உங்களை பற்றி அவர்கள் என்ன தெரியுமா சொல்கின்றார்கள், நீங்கள் அவரை கடவுள் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றீர்கள், கடவுளின் குமார் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் இவர்கள் அதாவது ஒரு அடிமை, கடவுளுடைய அடிமை என்றும் இறைவனுடைய அடிமை என்றும் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே அதை பற்றி நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்பொழுதுதான் என்ன செய்தார்கள், இந்த ஜாஃபர் இப்னு அபி தாலிப் மரியமுடைய சூரா அப்படியே ஓதி காட்டினார். வதுகுர் ஃபில் கிதாபி மரியம் இதின் தவதத்து மின் அஹ்லிஹா மகானன் ஷர்கியா அப்படிங்கிற அந்த வசனங்கள் அப்படியே ஓதிட்டு வந்து அது முடிச்சதுக்கு பின்னாடி கால இன்னி அப்துல்லாஹ் ஆதானியல் கிதாப வ ஜஅலனி நபியா அப்படின்னு அவங்க என்ன செய்றாங்க சொன்ன உடனே அவர் நஜ்ஜாஷ் மன்னர் திகைச்சார். சொன்னாரு, வசனங்கள் எல்லாம் சொல்வதற்கு நேரம் இல்லை. கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக இருக்கும்போது பேசியது என்னவென்றால், இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப, எனக்கு இறைவன் வேதத்தை தந்திருக்கின்றான், வஜஅலனி நபியா, என்னை நபியாக ஆக்கியிருக்கின்றான், வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று இந்த எல்லாம் சொன்ன உடனேயே இந்த நஜ்ஜாஷி மன்னர் சொன்னார், எங்களுடைய வேதமாகிய இந்த இன்ஜீல்ங்கிற வேதத்தில் எந்த அளவிற்கு ஈசாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதில் ஒரு குச்சியுடைய நுனியின் அளவுக்கு கூட கூடவும் சொல்லவில்லை, குறையாமல் சொல்லவில்லை, சரியாக சொல்லியிருக்கிறார். ஆகையினால் நீங்க சொல்ல பிரகாரம் இவர்கள் தவறான மார்க்கத்தில் இல்லை. அந்த முகம்மதை சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் அவரின் பாதம் தொட்டு நான் என்ன செய்வேன், பணிந்து அவரை காலை கழுவுவேன். எனவே அந்த மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் இஸ்லாத்துக்கு வந்தார். அவருக்காக என்ன செய்தார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே தொழுகை ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். இது ஒரு வரலாறு. ஆக இந்த சந்தர்ப்பத்தில் ஜாஃபர் அவர்கள் பேசியிருக்கிற காரணமாக அங்கே தங்கினார். அதற்கடுத்து இந்த செய்தியில வரக்கூடிய மிக முக்கியமானது என்னவென்றால், மக்கா அந்த ஹிஜ்ரத் செய்த அவர்கள் மதீனாவை நோக்கி நபி அவர்கள் சென்று விட்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே மீண்டும் என்ன செய்தார்கள், மதீனாவுக்கு வருகின்றார்கள். மதீனாவில் வரும் பொழுதுதான் உமர் அவர்களுக்கும் அதிலே அபூ மூசா அஷ்அரி அவர்களுக்கும் சின்ன வாக்குவாதம் ஏற்படுகின்றது. நாங்க 2 ஹிஜ்ரத் பண்ணியிருக்கோம், அப்ப உமர் இல்லை, நாங்க முதல் ஹிஜ்ரத் பண்ணியிருக்கிறோம், ரசூலுல்லாஹ்வோட ஹிஜ்ரத் பண்ணி அப்படிங்கிற வாக்குவாதம். அது சம்பந்தமாக வரக்கூடிய செய்தி தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த செய்தியை நாம் அடுத்து பார்ப்போம். சுப்ஹானல்லாஹ்.